ஓடிய
பாடு விட்டாச்சு, போ பாடு போயா பாடு.
ஓடி ஓடிடா. ஏன் ஓட்டு
முதலாவதாக சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர், பொன்காடு சேகர் அம்பலம், பதனக்குடி சுப நடராஜன் உடையார். ஓட்டி வருகின்ற சாரதி கௌதம் ஹரி. வந்தவுடன் குதிரை உடனடியாக இரண்டாவதாக பல்லாத்தி வயல்.
அப்படியே மொத மாடை விடு.
நடைபெறுகிற கரிசா மாட்டில் 10 வண்டிகள், 10 மாடு வந்து இருக்கிறேன்.
ஓடி ஓடி பத்தாம் மாடு ஓடி
இந்த நம்பாடு ஒரு பைக்கு முன்னாடி வாங்க, இதுக்கு முன்னாடி வாங்க. அண்ணே வீடியோ வண்டி தவிர மற்ற வண்டி முன்னாடி வாங்க. முதலாவதாக திருப்புறவாசல்
ஓட்டிக்க. இப்படி சும்மா போகும்போது ஆஃப் ஆயிரும். தட தன்னு முடினா இப்படி சும்மா புரியல இப்படி அதான் டக்குன்னு ஆஃப் ஆகும்.
இரண்டாவதாக மணியத்து மகாலிங்கம் மணியத்து
மூடா ஓடி ஓடி.
மூன்றாவதாக பல்லாத்திய நரிக்குடி புலிக்குடி ஐயா, நான்காவதாக பேராடி கோட்டை பெரிய கருப்பர் துணை அடுத்த குரு வீரசக்தி. நடைபெறுகிற கரிசா மாட்டில் 10 வண்டிகள் வந்து கொண்டிருக்கிறது.
என் சின்ன பையன் ஓட்டுறான்டா. அப்புறம் திட்டினான்னு சொன்ன கட்டுமா இல்லை திட்டுனானு ஓட்டுறான்.
10 மாடு வருகிற கரிசா மாட்டில் 10 வண்டி. முதலாவதாக திருப்புறவாசல் சுப்பையா கோலா நினைவாக சரவணா தேரர், பதினகுடி சுப நடராஜன்,
ஓடி ஓடி
பொன்காடு சேகர் அம்பலம். ஓட்டி வருகின்ற சாரதி ஹரி கௌதா. தற்பொழுது இரண்டாவதாக புலிக்குட்டி ஐயனார் நரிக்குடி ஓட்டி வருகின்ற சாரதி எட்டிச்சேரி மோகு. தற்பொழுது மூன்றாவதாக மணிவெட்டி முத்துலட்சுமி, அதனை ஓட்டி வருகின்ற சாரதி மணிவெட்டியை சார்ந்த மகாவேசா. தற்பொழுது நான்காவதாக பாப்பாக்கோட்டை ஐயா ஏம்பன் யோகேஸ்வரர் ஓட்டி வருகின்ற சாரதி அங்கசாமி.
ஆஃப் ஆகும் நினைக்கிறேன். அப்படி போகிறது நீ
ஐந்தாவதாக பேயாடி கோட்டை பெரிய கருப்பர் துணை மதனக்குடி சிவசாமியுடைய நினைவாக ஓட்டி வருகின்ற சாரதி நாட்டாணி சூர்யா சுபா. கடுமையான போட்டி நிலவுகிறது. நடைபெறுகிற கரிசாமாட்டில் 10 வண்டிகள். நடந்து முடிந்த பெரிய மாட்டில் முதலாவதாக வெள்ளூர்
ஓடி முன்னாடி போயிரு முன்னாடி போயிரு.
நடந்து முடிந்த பெரிய மாட்டில் முதலாவதாக வெற்றி பெற்ற மாடு வெள்ளூர் ஓமுடைய. இரண்டாவதாக ஏரியூர் கோட்டை மகாலிங்க மூர்த்தி செல்வா, மூன்றாவதாக வட்டாரம் கலைப்பிரதர், நான்காவதாக பொன் பேச்சு பெரிய மாட்டில் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. நடைபெறுகிறது கரிச்சாமாடு 10 வண்டிகள். முதலாவதாக திருப்புறவாசல் பேயாடி கோட்டை, இரண்டாவதாக நரிக்குடி புலிக்குட்டி ஐயனார், மூன்றாவதாக பாப்பாங்கோட்டை மூத்த சாரதி பாப்பாங்கோட்டை ஐயா ஏம்பல் யோகேஸ்வரன், நான்காவதாக பதனக்குடி சிவசாமி உடையார், ஐந்தாவதாக மணியட்டி முத்துலட்சுமி, ஆறாவதாக வெள்ளையபுரம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் அஜ்மல் கான். 10 வண்டிகள் போட்டா பாலு நம்ம வண்டியில அழகா ஓட்டு, எல்லாம் புள்ள வண்டிக்காரங்க பார்த்து ஓட்டு. முதலாவதாக திருப்புன வாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர் பொன்காடு சேகர் அம்பலம், பதனக்குடி சுப நடேசனுடையார் நடராஜனுடையார். இரண்டாவதாக நரிக்குடி புலிக்குட்டி ஐயனார், மூன்றாவதாக பாப்பாங்கோட்டை ஐயா ஏம்பல் யோகேஸ்வரன்,
பின்னாடி போய்ட்டுருமா? ஓடி ஓடி ஓடி.
நான்காவதாக பேயாடி கோட்டை பெரிய பருதுரை பதனக்குடி சிவசாமியுடையார் நினைவாக,
கேப்பு கிடச்சா போய்ட்டுருவோம். பின்னாடி கேப்பு கிடச்சா
ஐந்தாவதாக மணிவெட்டி முத்துலட்சுமி. போட்டோம். இந்த ஆர்டிஓ வண்டி முன்னாடி போகணும், ஆர்டிஓ வண்டி முன்னாடி போக.
அப்படி
எல்லாம் பிரசிடண்ட் சரவண இருந்தா ரெண்டு மாட்டாத வாய்ப்பு இருந்தா நானானு.
போயிரு. ஓடி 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 பின்னாடி போயிடும்.
மாடு மங்கள குடிக்கிற மாடு நீர் குன்ற விளக்கு ரோடு, நீர் குன்ற விளக்கு ரோடு தான் கொடி. அதுக்கு முன்னாடியே நிப்பாட்டிக்க. சிறப்போடு பந்தயத்தினை பார்த்து ரசித்துக் கொண்டிருக்கிற இஸ்லாமிய பெருமக்கள் அனைவருக்கும் அடுத்தகுடி கிராமத்தின் சார்பாக நன்றி. முதலாவதாக பேராய் கோட்டை துணைகருப்பர் துணை 18 உடையார், இரண்டாவதாக பதனக்குடி நடராஜன் உடையார், மூன்றாவதாக நரிக்குடி புலிக்குட்டி ஐயனார்,
ஓடி. வெயில் நிழல, வெயில் நிழல் வருதுடா.
பாப்பாங்கோட்டை ஐயா ஏப்பன்
ஆகா சம்பவம் தான் இன்னைக்கு.
பாலு மேல ஓட்டு பாலு. சிறப்போடு பந்தய விழாவினை கண்டுபிடித்துக் கொண்டிருக்கிற இஸ்லாமிய சகோதரர்கள் அனைவருக்கும் அடுத்தபடி கிராமத்தின் சார்பாக நன்றி.
ஊரை தாண்டி போய்க்கலாம் போகாத, ஊரை தாண்டி போய்க்கலாம் போகாத. கரைச்சலா போகிறாங்க.
முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற பதனக்குடி, இரண்டாவதாக வந்து கொண்டிருக்கின்ற திருப்புறவாசல், மூன்றாவதாக வந்து கொண்டிருக்கின்ற நரிக்குடி, நான்காவதாக வந்து கொண்டிருக்கின்ற பாப்பா கோட்டை,
ஓடி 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 ஓடி. மாடு மாற போகுது, ஓடிக்க. ஆறு ஓடு. ஏய் ஓடுன ஓடுன ஓட்டுறா ஓட்டுறா, நீ ஓட்டுறா ஓட்டுறா ஓட்டுறா.
ஐந்தாவதாக வெள்ளையபுரம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் அஜ்மல் கான். ஒண்ணு அவசரப்படாதையா இரியா. நடந்து முடிந்த பெரிய மாட்டில் முதலாவதாக நெம்மேலுக்காடு ஊமுடை ஐயனார், இரண்டாவதாக ஓரியூர் செல்வா, மூன்றாவதாக வட்டானம் கலைப்பிரனர் பூகுடி KSP Muthuraman, நான்காவதாக பொன்பேட்டி வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
எல்லாம் கொடுக்குறாங்க போட்டு. ஓடி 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 ஓடியா.
பெரிய மாட்டுல வருகிற கருக்காமாடு முதலாவதாக பதனக்குடி, இரண்டாவதாக திருப்புறவாசல் துணை, அடுத்த குடி வீரசக்தி துணை பதனக்குடி சிவசாமி உடையார் நினைவார். ஆமா, இரண்டாவதாக திருப்புறவாசல் சுப்பையா போனார் நினைவாக சரவணா டிரேடர், பதனக்குடி சுப நடராஜன் உடையார், பொன்காடு வந்து என்ன பண்ணு பாரு, இல்லை ஒன்றாங்க ஆறாவது குறிப்பிட்டிருக்கின்ற வண்டி எடுத்து முடிவு ராசு.
கொடி எங்க மேடா? அது எப்படா மேலே ஏறி கொடி தரணும்? இதெல்லாம் இருக்கு, வெயிலாகவும் இருக்கு. என்னடா ஒரு டோனில் இருக்க மாட்டேடா. வெயிலாகவும் இருக்கு, நிழலாகவும் இருக்கு. குதிரை லாங்காக தான் இருக்கும்.
அது ஆடியன்ஸ் டவுன் ஹோல்ட் டவுன் படிக்க.
ஏ வாயா வாயாச்சு வாயாச்சு. ஏய் கொடியை ஒரு ஆள் கொடுக்குறேன்.
ஐயோ உள்ள போயிருச்சு ஒரு மாடு. எங்க ஆளக்கணா?
எங்க மாடு
அடா வெயில் வேற அப்படி பண்ணுது. ஓடு ஓடு. அடியே பாரு. அது இந்த திரும்பிட்டாங்க பாரு, இந்த பசங்க தானே. ஆ
அவல்ல அவல்ல அவன் சின்ன பையன்.
ரொம்ப சின்ன மேலா முடியாது. வெளியே வெயில் வேற. எனக்கே ஒன்றும் புரிய மாட்டேங்குது மாடு மாறுறது. இன்னும் தெரியுதுப்பா. ஏய் நீ வேற ஏன் பாடு பண்ற? வாட்டருக்கேனு ஓட்டி ஓட்டி மாடு அங்கிட்டு தான் வைக்கிறா. ஓட்டு ஓட்டு ஓட்டு.
ஓடி ஓடி. வெயிலுக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு. ரோடு ஓட்டு.
இரண்டாவதாக திருப்புனவாசல், இரண்டாவதாக பேயாடி கோட்டை. முதலாவதாக திருப்புனவாசல், இரண்டாவதாக பேயாடி கோட்டை. பிரதமாடு திருப்புனவாசல், இரண்டாவதாக பவனக்குடி சமயக்கார சுப்பிரமணி சாம்பார் உப்பள்ளிக்குடி.
ஓடி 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 ஓடி.
முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்றவர் திருப்புனவாசல் சுப்பையா போனா நினைவாக சரவண டிரேடர் மதனக்குடி சும நடராஜனுடையார் பொன்காடு சேகரம்பலம் ஓட்டி வருகின்ற சாரதி கௌதம் அரி. இரண்டாவதாக பேயாடி கோட்டை பெரிய கருப்பர் துணை, அடுத்த குடி வீரசக்தி துணை மதனக்குடி சிவசாமி உடையார் கடலூர் செபஸ்தியான் வாத்தியார்.
மொதல் மாட்டுக்கு போ.
அதனை ஓட்டி வருகின்ற சாரதி சூர்யா சிவா. நம்ம கௌதம் ஒண்ணு விட்டுறவா? ஆனா பைப்பில பின்னாடி பார்க்கணும்டா, ஒண்ணும் தெரியலடா. பைய போடா வந்து மாறிக்கிற மாடு சேருதான்னு பாத்துக்க.
ஓடி ஓடி
முதலாவதாக திருப்புனவாசல் நில்லுங்க பாடம் போட்டு அவ்வளவுதான் எழுபத்தை நெருக்கிட்டவன்
ஓடி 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 ஓடி
போய் வந்துடுறவனை பின்னாடியே.
ஓடிக்கடா. மாடு வருதுடா பின்னாடி.
முதலாவதாக சுப்பையா போனார் நினைவாக சரவணா டிரேடர்ஸ் திருப்புனவாசல் பொன்காடு
சற்று ஏற்றி வச்சுன்னா கரெக்டாக இருக்கு.
மதனக்குடி சுப நடராஜனுடைய. இரண்டாவதாக பேயாடி கோட்டை பெரிய கருப்பர் துணை, அடுத்த ஒரு வீரசக்தி அம்மன் துணை மதனக்குடி சிவசாமியுடையார். மூன்றாவதாக புலிக்குட்டி ஐயனார் நரிக்குடி வரட்டு தொலைவில் கிடக்கு.
விட்டுரு, பின்னாடி போய்ட்டுரும்.
நான்காவதாக பாப்பாங்கோட்டை ஐயா வேம்பல் யோகேஸ்வரர். முதலாவதாக திருப்புனவாசல் பொன்காடு பதிலுக்கும்.
என்னடா பண்ற?
தனித்தனியாக போதா?
முதலாவதாக திருப்புனவாசல், இரண்டாவதாக பதனக்குடி, மூன்றாவதாக நரிக்குடி, நான்காவதாக பாப்பாங்கோட்டை ஐயா, ஐந்தாவதாக மணியட்டி மகாலிங்கம், ஆறாவதாக வெள்ளையபுரம்.
தனித்தனியாக போதா?
கட்டுமையான போட்டி எங்க பார்ப்போம்? அங்குச்சாமியா, மோகுவா, மகாலிங்கமா, பாலசுந்தரமா? முதலாவதாக திருப்புனவாசல், இரண்டாவதாக பதனக்குடி. ரெண்டு முன்னாடி போயிருக்கிறது. 3 நாளுக்கு போராட்டம் இங்க. 1 2 முன்னாடி போயிரு. போடுவா ஓட்டுவா.
ஓடி ஓடிக்க
முதலாவதாக திருப்புனவாசல் சுப்பையா கூடார் நினைவாக சரவணா டிராடர் பொன்காடு என் சேகர் அம்பலம். இரண்டாவதாக பதனக்குடி சிவசாமி உடையார் நினைவாக மணலூர் செபஸ்தியார் வாத்தியார். தற்பொழுது மூன்றாவதாக மணியட்டியா நரிக்குடியா? மணியட்டி மகாலிங்கமா எட்டிச்சேரி மோகுவா? மூன்றாவதாக மணியட்டி மகாலிங்கம் முத்துலட்சுமி மணியட்டி. நான்காவதாக நரிக்குடி. தற்பொழுது நான்காவதாக வெள்ளையபுரம். கடுமையானது. பையபுரம் பரவ பெருமை இருக்கிறாங்க.
ஓடி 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 ஓடிடா.
முதலாவதாக திருப்புனவாசல், இரண்டாவதாக பதனக்குடி. 2 பேர் 3 நாளுக்கு பின்னாடி பெடல் எடுக்கிற மணியட்டி மகாலிங்கமா, கழனிவாசல் பாலசுந்தரமா? மயில்கல்லடா, பைப்புடா, பைப்புடா உடைக்கிறாங்கடா. முதலாவதாக திருப்புனவாசல் பொன்காடு பதனக்குடி, இரண்டாவதாக பதனக்குடி மணலூர் செபஸ்தியார் வாத்தியார், மூன்றாவதாக மணிகட்டி முத்துலட்சுமி, நான்காவதாக வெள்ளையபுரம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் அஜ்மல் கான், ஐந்தாவதாக நரிக்குடி புலிக்குட்டி ஐயனார்.
ஓடி ஓடி
தினமாடு திருப்புனவாசல் பொன்காடு பதனக்குடி, இரண்டாவது மணலூர் செபஸ்தியான் வாத்தியார், பதனக்குடி சிவசாமி உடையார், மூன்றாவதாக மணிகட்டி மகாலிங்க முத்துலட்சுமி மணிகட்டி.
ஓடி. ஏய் மாடு வருது. ஓடி ஓடி. நீ ஏன்டா பண்ற? மாடுறா.
மயில் சொல்லு மாடு மாறுறது அவசரப்பட்டு மாறக்கூடாது.
ஓரங்கட்டு ஓரங்கட்டு இளைய பார்த்து ஓரங்கட்டு. அவர் போக சொல்கிறாங்கட்டு ஏன்டா இளைய ஓரங்கட்டு லெஃப்டில் நல்லா வச்சுக்கிறேன். ஆ அப்படி வச்சுக்கிறேன்.
மூணாவது மலையத்து மகாலிங்க மாட்டப்படி.
நிப்பாட்டு நிப்பாட்டு நிப்பாட்டு. ஆமாம்.